நான் வந்து இங்கே ட்ரிப்ஸி ஹாலிடேஸுங்கிற கிவிராஜ் பில்டிங்கில் தௌசண்ட் லைட்ஸில் இருக்க ஒரு டூர் ஆஃபீஸ்லேருந்து 49 பேருக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அந்த ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணதில் வந்து ஒரு 9 லட்ச ரூபா நாங்கள் பணம் கொடுத்துருந்தது. ஒரு மாதம் முன்னாடி கொடுத்துருந்தோம். எங்களுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட்டும் புக் பண்ணி தராமல், காசை ரீஃபண்டும் பண்ணாமல் ஏமாற்றிட்டு இருந்த ஒரு கௌதம் ராஜதுரைங்கிற ஒரு நபர் வந்து இன்றைக்கி எங்களை எல்லாரையும் ஏமாற்றி, எங்களை மாதிரி இன்னும் பல பேரை ஏமாற்றிருக்காங்க. டூரிசமுங்கிற பேரில் டூரிசம் நடத்தாமையே வேறு வேறு பிஸ்னஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் அதை டிக்கெட்டும் தரல, எங்களுக்கு எந்த ஒரு சர்வீஸும் பண்ணி கொடுக்கல. இது மாதிரி நிறைய பேர்கிட்ட ஏமாற்றி பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம் தௌசண்ட் லைட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 15 நாள் முன்னாடி. அவங்க நல்ல துரிதமாக நடவடிக்கை எடுத்தாங்க. ஒரு மாதிரி எஃப்ஐஆர் போடுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நாங்கள் வேற ஒரு பர்சன் மூலமாக வச்சு அந்த ராஜதுரைங்கிற நபரை வந்து இன்றைக்கி நாங்கள் கேட்ச் பண்ணி இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சோம்.
என்ன டூரு, எவ்வளோ அமௌண்ட் கட்டுனீங்க, அது எவ்வளோ, அது சொல்லுவாங்கல்ல டூர் பேக்கேஜ்னு சொல்லுவாங்கல்ல, அது என்ன?
ஸோ இந்த ஃப்ளைட் டிக்கெட்டுக்காக ஒரு 9 லட்சம் நாங்கள் கொடுத்துருந்தோம். இதே மாதிரி இன்னொரு குரூப் பசங்க வந்து தாய்லாண்டுக்காக ஒரு 8 லட்சம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட நிறைய பேர்கிட்ட இது மாதிரி சீட்டிங் நடந்திருக்கு. சில பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்காம வராமல் போயிருக்காங்க. சில பேர் நாங்களாம் இப்போ முன்னே வந்து கொடுத்துருக்கோம். இது மாதிரி அடுத்தடுத்த தொழிலில் பண்ணி அவன் இந்த மாதிரி ஏமாத்துற வாடிக்கையாக வச்சுருக்காங்கிற மாதிரி நாங்கள் நிறையா இடத்துல தகவல் சேகரித்தோம். ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்குது.
தாய்லாந்து டூர் அது எத்தனை நாள் ட்ரிப்பு?
இல்லை, இது நாங்கள் கொடுத்தது வந்து காஷ்மீர் டிக்கெட்டுக்காக கொடுத்தோம் ஒரு 49 பேர்.
காஷ்மீர்.
இன்னும் சில பசங்க இன்னொரு குரூப் வந்து தாய்லாந்து பேக்கேஜ் போட்டு தரேன்னு சொல்லி ஒரு 9 12 பேர்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திருக்காங்க.
12 பேர். இது எப்படி உங்களுக்கு விளம்பரம் வந்தது?
இது வந்து இன்ஸ்டா ரீல்ஸில் இது மாதிரி ஆட் போடுறது, இது மாதிரிலாம் அவர் பண்ணி கஸ்டமரை கவர் பண்ணுறது தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அப்படி யாரும் பார்க்க மாட்டாங்க, ஒரு செலிப்ரிட்டி அந்த மாதிரி இருந்தால் தான் பண்ணுவாங்க. இவருக்கு என்ன பேக்ரவுண்டு? ஏதோ செலிப்ரிட்டிஸை வச்சு பண்ணாரா?
இப்போ இவர் வந்து நிறைய அந்த மீடியா லைனில் இருக்க ஃபோட்டோஸு, நிறைய ஸ்டார்ஸ் கூட செலிப்ரிட்டி இதில் ஃபோட்டோஸ்லாம் போட்டு இவங்க நிறைய அந்த ப்ரொமோட் பண்ணிக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க ட்ரிப்ஸ்லாம்.
ஜிபி முத்து கூட ஃபோட்டோஸு.
ஸோ அதுக்கப்புறம் அவங்க அப்பா வேறு எஸ்ஐ, ரிட்டையர்டு எஸ்ஐன்னாங்க. ஸோ அதோட பேக்ரவுண்ட்லாம் வச்சுக்கிட்டு தான் அவர் இந்த மாதிரி வாடிக்கையாக தொடர்ந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க.
நீங்கள் எதை பார்த்து இந்த மாதிரி அவர்கிட்ட போனீங்க?
நம்ம வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பார்த்து நம்ம வந்தோம் உள்ள.
நிறைய இருக்குல்ல, ஏன் இவர்கிட்ட போனீங்க? இன்ஸ்டாகிராம் பார்த்தா.
அதில் ஃபாலோவர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இவன் வியூஸ் அதெல்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கான்.
இல்லை, இவனை எப்படி வர வச்சீங்க? என்ன சொல்லி வர வச்சீங்க?
வேற ஒரு பசங்க குரூப் மூலமாக பேச வச்சு புது ஒரு ட்ரிப் எடுக்கிறதா சொல்லி நம்ம வர வச்சு பேசுகிறோம்.
அவனே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தானா?
அவனே கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் வர வச்சு பிடிச்சோம். இன்னைக்கு காலைல 1:30 மணிக்கு பிடிச்சாங்க பசங்க.
என்ன சொன்னாங்க போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க?
எஃப்ஐஆர் போடுறாங்க, 2 எஃப்ஐஆர் போடுறாங்க இப்போ.
2 பேர் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
எவ்வளோ அமௌண்ட் மொத்தம்?
மொத்தமாக 2 பேர் 2 டீமுக்கு சேர்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட 18 லட்ச ரூபா கிட்ட வரும்.
18 லட்சம் ரூபாய்.
இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இன்னும்.
என்ன இருக்காங்க? இப்போ நீங்கள் ஒரு ஏமாந்துருக்கீங்க, நீங்கள் ஒரு அட்வைஸ் எல்லாருக்கும் சொல்லணும், இல்லை நீ யாருமே ஏமாறக்கூடாதுன்னு என்ன சொல்லுவீங்க?
இனிமேல் ஏமாறக்கூடாதுன்னா ஒருத்தவங்க ஒரு ட்ரிப்பு பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்கன்னா அவங்க கூகுள் ரிவ்யூ எவ்வளோ இருக்குது. ஒரு நபர் சில பேர் வந்து 10 பேர் போட்டு ஃபுல் ஸ்டார் போட்டிருந்தாலும், 20 பேர் போட்டு ஃபுல் ஸ்டார் போட்டிருந்தாலும் நான் பார்த்து நம்பிடாமல் அவங்க எவ்வளோ வருஷமாக சர்வீஸ் பண்ணுறாங்க, என்னென்ன உங்களுக்கு உடனே உடனே என்னென்ன இன்வாய்ஸ் ப்ரொசீட் பண்ணுறாங்க எல்லாமே பார்த்து பண்ணுறது தான் நல்லது.
இந்த பணத்தை வந்துட்டு ஆசையாக சேர்த்து வச்சுருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, எல்லா நண்பர்கள் கூட சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணிருப்பீங்க. இந்த பணத்தை எவ்வளோ நாள் இழந்தீங்க, எப்படி இருந்துச்சு அந்த நேரத்தில்?
ஸோ டிப்ரெஷனுங்கிறது வந்து 49 பேர் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டு வெளியூர்லேருந்து வந்து நிற்கிறப்போ அதோட டஃப்னஸ் வந்து சொல்லவே முடியாது. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஆசையில் வந்திருப்பாங்க, குழந்தை குட்டியோடு வந்திருப்பாங்க. அவங்க வந்து இங்கே இருக்க இடம் இல்லாமல் கூட இருந்து அதுக்கும் ஏற்கனவே போட்ட காசு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு போட்டு ஏமாந்து காஷ்மீர் போயிட்டு வந்திருக்காங்க. அது வரைக்கும் அவன் சப்போர்ட் பண்ணுறான், திருப்பி ரிட்டன் டிக்கெட்டும் போட்டு தரேன்னு சொல்லி ரொம்ப பெரிய சீட்டிங் இது. ரொம்ப பெரிய ஒருத்தவங்க ஒரு எல்லை மீறி ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு பெரிய சீட்டிங் இது.